ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாரதிய ஜனதா பார்ட்டியோட யுவ மோர்ச்சா அப்படின்ற ஒரு பிரிவு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய பிரவீன் நட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு இளைஞனை வந்து கொலை பண்ணப்படுறாரு சார். அதே போல இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் ரெண்டாம் தேதி ஆர்எஸ்எஸ் லீடரான ருத்ரேஷ் அப்படிங்கிறவரும் கொலை செய்யப்படுறாரு. அந்த கேஸில் இன்வால்வ் ஆன முகமது காஸ் நெசி அப்படின்ற அப்படின்ற அந்த நபர் தான் குற்றவாளி. அவர் வந்து சவுத் சவுத் ஆப்பிரிக்காவில் கைது செய்யப்படுறாரு. என்ஐஏ அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி மூலமாக அவர் கைது செய்யப்பட்டு இங்கே அழைத்து வரப்படுகிறார். அழைத்து வந்து இங்கே பாம்பேயில் வந்து அவர் ஜெயிலில் வந்து அடைக்கப்படுறாரு. இப்போது இந்த இது இதுக்கு வந்து இந்த இது வந்து ஒரு பயங்கரவாத படை, இந்த படைக்கு அடைக்கலம் கொடுத்தது PFI அப்படின்ற ஒரு செய்தி என்ஐஏ மூலமாக தெரிய வந்திருக்கு. பிஎஃப்ஐங்கிறது தெரியும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அது வந்து பேன் செய்யப்பட்டிருக்கு நம்ம இந்தியாவில். அந்த அமைப்பு தான் இது, இந்த ஜிகாதி படையை வந்து வச்சிருக்கு, அவங்களோட தான் அந்த படை அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி என்ன பார்க்குறீங்க?
ஒரு எச்சரிக்கை செய்தியாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன். நீங்கள் சொன்னபடி இந்த கொலை, இரண்டு கொலைகளையும் செய்த ஆள் தலைமறைவாகி சவுத் ஆப்பிரிக்காவில் போய் ஒளிஞ்சிருக்கார். ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் என்னன்னா, இப்படிப்பட்ட வன்முறை செயல்களை செய்து வெறியாட்டம் ஆடி நம்ம நான் நாட்டை விட்டு தப்பித்து போய்விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது என்கின்ற நிலை இதுக்கு முன்னால் இருந்திருக்கிறது. இப்ப அந்த மாதிரி இல்லை. இந்த மாதிரி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டால் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை எண்ணெயை தட்டி தூக்கி அந்த நாட்டில் நீங்க எடுத்துட்டு வந்து விசாரணை செய்யும் என்கிற அளவுக்கு சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது பாசிட்டிவ் சைடு. இன்னொரு பக்கம் பாருங்க, நெகட்டிவ், இதாவது இன்னொரு கோணம், நெகட்டிவ் இன்னொரு கோணத்துல பார்க்கிறோம். என்னன்னா, PFI அமைப்பு தடை செய்யப்பட்டு விட்டது. எல்லாருக்கும் ஒரு பெரிய நிம்மதி, அப்பா ஒரு பெரிய பயங்கரவாத அமைப்பு தடை செஞ்சாச்சு. ஆனால் PFI அமைப்பில் இருந்தவர்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் வெவ்வேறு குரூப்ல, வெவ்வேறு இடங்கள்ல, வெவ்வேறு குழுக்களாக பிரிந்து வெவ்வேறு பெயர்களிலே இன்னும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை மறந்துடக்கூடாது. அப்ப PFI என்ற பெயரிலே அந்த அம்பரலால அந்த லேபிளை ஒட்டிட்டு என்னென்ன வேலைகள் இது வரைக்கும் நடந்து கொண்டிருந்ததோ அதே வேலைகள் வேறு பெயர்களிலே சைலண்டாக நடந்து கொண்டு இருக்கின்றன. அதை நம்ம மறக்கக்கூடாது.
ஆகவே அப்படிப்பட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக இதை நாம பார்க்க முடிகிறது. இதுல பாருங்க, இந்த P F I இந்த அமைப்பை இந்த கொலை கொலை பண்ணிட்டு இதுல இன்னொரு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம். ஒரு கொலை பண்ணி சவுத் ஆப்பிரிக்கால போய் உட்கார்ந்துருப்பார், ஒளிஞ்சிருப்பார். அப்ப இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது ஒரு இன்டர்நேஷனல் நெட்வொர்க். கர்நாடகாவில் ஒரு கொலையை பண்ணிட்டு ஒருத்தர் சவுத் ஆப்பிரிக்கால போய் ஒளிஞ்சிருக்க முடியும், அதுக்கான ஒரு சப்போர்ட் லாஜிஸ்டிக் அங்கே இருக்கிறது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். இதிலே பாருங்க எந்த அளவுக்கு இந்த கொலை செய்யக்கூடிய இந்த கொலை குழு, கொலை செய்யக்கூடிய குழு அது எப்படி பண்ணாங்கிறதெல்லாம் அந்த பத்திரிகை செய்தியிலே வந்திருக்கிறது. அதில் பார்த்தோம்னா அஞ்சு பேர் ஆறு பேர் வராங்களா, ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுவாங்களாம் பைக்கில் இருந்துட்டு, பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்களாம் கொலை நடக்கக்கூடிய ஸ்பாட்டில். அப்போ இதெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீ பைக்கில் எத்தனை பேர் வரணும், பைக்கில் எப்படி இருக்கணும், யார் கொல்லணும், எப்படி இதெல்லாம் ஒத்திகை எப்படி வெட்டணும், இத்தனைக்குமான பயிற்சி மதர்சாக்களில் மசூதிகளும் கொடுக்கப்பட்டது. என்ஐஏ அந்த வாக்குமூலத்தின் மூலமாக கிடைச்ச தகவலில் கொடுத்துருக்காங்க. நாம் நினைக்கிறோம் மசூதினா ஐயோ அவங்க வழிபாடு, ஐயோ அல்லா அல்லான்னு கும்பிடுறாங்க, அல்லா சாமி இருக்கிற இடம், அல்லா சாமி கும்பிடுகின்ற இடம் மட்டும் அல்ல, அதையும் தாண்டி இதே போன்ற பயங்கரவாத பயிற்சிகளும் நடக்கக்கூடிய இடம்தான் மசூதியும் மதர்சாவும் என்பதை நமக்கு புரிய வைத்திருக்கிறது இந்த செய்தி. இப்ப பாருங்க, இந்த டெத் ஸ்குவாடுக்கு அவன் என்ன பேர் கொடுத்திருக்கிறான்னா சர்வீஸ் டீம். இந்த சர்வீஸ் டீம் அதாவது ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு குழு. என்னையா சேவை பண்ணுவான்? ஆளுங்களை ரவுண்ட் கட்டி மார்க் பண்ணுவோம். இப்போ காமராஜர் மார்க் பண்ணிட்டான்னா காமராஜர் பற்றிய ஃபோட்டோ இருக்கும், என்ன ஹைட்டு, என்ன வெயிட்டு, என்ன எந்த மாதிரி இருப்பார், ஒல்லியா, குண்டா, கருப்பா, சிவப்பா, மாநிறமா, தலைமுடி இருக்குமா, தாடி இருக்குமா இருக்காதா, மீசை இருக்குமா இருக்காதா, கண்ணாடி போட்டிருப்பாரா போட்டிருக்க மாட்டாரா, மச்சம் இருக்குமா, அங்க மச்ச அடையாளங்கள், ஆஃபீஸ் எங்க, வீடுங்க, எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் போவார், எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவார், போகக்கூடிய ரூட் என்ன, போகக்கூடிய மெத்தட் என்ன, பைக்கா, காரா, நடந்தா, சைக்கிளா, அப்படி வரக்கூடிய வழியில எது வந்து லோன்லி ஸ்ட்ரீட் எது, அந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வருவார், இப்படிப்பட்ட அத்தனை விவரங்களே தொகுக்கப்பட்ட டேட்டா பேஸ் ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ் தலைவர், ஒவ்வொரு ஹிந்து ஒர்க்கர், ஒவ்வொரு பிஜேபி தலைவர் பற்றிய டேட்டா பேஸ் தயார் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் என்ஐஏ விசாரணை வந்திருக்கு. அந்த டேட்டா பேஸ்க்கு ஒரு டீம் இருக்கும். இந்த டீம் வந்து சரியான நேரத்தை எதிர்பார்த்து, எனக்கு ஆல்ரெடி பயிற்சியெல்லாம் வந்திருக்கும், சரியான டைம்ல வந்து போய் அட்டாக் பண்ணி தப்பிக்கணும். அட்டாக் பண்ணுவதற்கு மட்டுமல்ல, தப்பிப்பதற்குமான பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இவ்வளவு பிளான் பண்றாங்க பாருங்க. இந்த டீமுக்கு பேர் வேணும் கொடுக்குறாங்கன்னா சர்வீஸ் டீமா. நம்மளை கொல்லக்கூடிய ஒரு டீம் தான் அவனுக்கு சர்வீஸ். யாருக்கு சர்வீஸோ தெரியாது. டெத் ஸ்குவாடுக்கு அவன் கொடுக்குற பேர் சர்வீஸ் டீம்.
இப்ப இவங்க சொல்லியிருக்கூடிய முக்கியமான ஒரு இதுல இந்த என்ஐஏ விசாரணையில் சொல்லியிருக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு ஹைலைட்டிங் பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்ல போறேன். மற்ற எல்லாம் பேப்பர்ல போய் படிச்சுக்கலாம். முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. கொலை செய்யப்பட்ட ருத்ரேஷுக்கும் கொலை செய்தவருக்கும் எந்த விதமான தனிப்பட்ட விரோதமோ கொடுக்கல் வாங்கல் சண்டையோ எதுவுமே இல்லை. கொலை செய்ய செய்யப்பட்ட பிஜேபி அந்த பிரவீனுக்கும் இந்த கொலையை கொலை செய்தவருக்கும் எந்த விதமான ஒட்டு உறவு ஃப்ரெண்ட்ஷிப்பு எதுவுமே கிடையாது, என்மிட்டி எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது. அப்ப ஏன் கொலை பண்றான் கேள்வி வருது இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப சண்டை போட்டா கூட முன்னாலே ஃப்ரெண்டா இருப்பான், எனிமையாயிடும், முன்பகை வரும், இந்த மாதிரி ஈகோ பிரச்சனை இப்படிதான் வரும் இல்லையா?
முன்பகை முன்பகை காரணமா. ஆமா.
முன்ன பின்னே பார்க்காத ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரை ஒருத்தன் கொலை பண்றான், ஏன் கொலை பண்றான் என்று சொன்னால் அங்கதான் அவர் சொல்லியிருக்காங்க, it's implementation of P F I vision two thousand twenty four seven document. அதுதான் இதுல முக்கியமான ஹைலைட்டிங் பாயிண்ட். இந்த நாடு சுதந்திரம் பெற்றதனுடைய நூற்றாண்டு விழாவை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொண்டாடும் போது எப்படிப்பட்ட ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்று மோடி அவர்கள் ஒரு பக்கம் கனவு காண்டு கொண்டிருக்கிறார். இஸ்ரோ என்ன பண்ணணும், ஒவ்வொரு துறையில என்ன பண்ணணும், கிராமங்கள் எப்படி இருக்கணும், அப்படி ஒரு ஒரு கனவு திட்டமா போட்டு அம்ருத் பாரத் செயல் திட்டம் இப்ப ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அப்படிப்பட்ட இலக்கு அடைய வேண்டும் என்று சொன்னால் இப்ப நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு வருஷம் என்ன பண்ணணும், அப்படி வந்து ஒரு செயல் திட்டம் கொடுக்கிறார். இந்த P F I என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் இந்த இந்தியா என்பது ஒரு இஸ்லாமிய நாடாக இருக்க வேண்டும். இஸ்லாமிய சட்டங்கள் இங்க இருக்கிற ஜனநாயக சட்டங்கள் நீக்கப்பட்டு இஸ்லாமிய சட்டங்கள் அரங்கேற்றப்பட வேண்டும். அவன் என்ன எழுதியிருக்கான அந்த டாக் மிஷன் டாக்குமெண்ட்ல, ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்துல பத்து பர்சன்ட் முஸ்லீம்கள் எங்களோடு வந்தா போதும், இந்த மாற்றத்தை எங்களால் செய்துவிட முடியும். ஏனென்று சொன்னால் இங்கு உள்ள மெஜாரிட்டி ஹிந்துக்கள் கோழைகள். இதே அந்த விஷன் டாக்குமெண்ட்ல இருக்கிறது.
ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு செயல் திட்டத்துக்காக நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு. அப்படி செய்யக்கூடிய நிறைய வேலைகள்ல நடத்தப்பட்ட ரெண்டு கொலை தான் ருத்ரேஷ் கொலையும் இந்த பிரவீன் கொலையும்.
பிரவீன் கொலை.
இதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க கர்நாடகா விட்டுருங்க, இப்ப கர்நாடகால அப்படியே கேமராவை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்க.
ம்.
இது இப்ப நடந்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்தது. ஆடிட்டர் ரமேஷ் சேலத்துல கொல்லப்பட்டார்.
ஆமா.
வெள்ளையப்பன் வேலூர்ல கொல்லப்பட்டார். வேலூர்ல அதே போல டாக்டர் கொல்லப்பட்டார் அரவிந்த் ரெட்டி. அதே போல பால்கடி சுரேஷ் கொல்ல, இப்படி தமிழ்நாட்டில் பல பேர் ஹிந்து தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் பத்து பதினைந்து பேர் கொல்லப்பட்டார்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சில வருடங்கள்லேயே.
அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை பன்னா இஸ்மாயில் அவங்களாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுன்னு ஜெயிலில் இருக்காங்க, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொலை செய்தவர்கள் யாருக்குமே அதற்கு முன்பு வரை வெள்ளையப்பனையும் தெரியாது, ரமேஷையும் தெரியாது, அரவிந்த் ரெட்டியும் தெரியாது, பால்கடை சுரேஷையும் தெரியாது. முன்ன பின்ன பழக்கம் இல்லை, விரோதம் இல்லை, வாய்க்கால் சச்சரவு இல்லை, பொம்பளை மேட்டர் எதுவுமே எதுவுமே தெரியாது. அப்ப ஏன் கொல்றான்னா, இதே போல இஸ்லாமியமயமாக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அவனுடைய எய்ம் ஒன்று இருக்கிறது, அதற்காக அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டே லிங்க் பண்ணி பார்க்கணும். பார்த்தாதான் நம்ம புத்திசாலி, இல்லாட்டி நம்ம முட்டாள். எல்லாம் ஒண்ணுதான். இப்ப இதே போல இந்த கொலைகள் நடந்த சமயத்தில் ஹிந்து முன்னணி ஜிகாதி ஆவணப்படம் வெளியிட்டிருந்தார். அந்த கிட்டத்தட்ட ஒரு என்னென்ன கொலைகள் நடந்தது அதை பற்றி ஒரு முழுக்க டாக்குமெண்ட்ரி. அப்ப சூர்யா ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர் அவர் வந்து அந்த எல்லா இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வைத்து அதெல்லாம் வந்து ஒரு அனாலிசிஸ் மாதிரி பண்ணார். பண்ணும்போது there is a similar pattern of the all the murders. எல்லா மர்டரும் ஒரே மாதிரி இருக்கு. குர்ஆன்ல உள்ள ஸ்டேட்மெண்ட், ஹதீஸ்ல உள்ள ஸ்டேட்மெண்ட், நீங்கள் அவர்கள் விரல் நுனிகளை வெட்டுங்கள், பின் மண்டையில் வெட்டுங்கள், கணுக்கால்கள் வெட்டுங்கள், இதெல்லாம் குர்ஆன்ல இருக்கு. இப்படிதான் வெட்டணும். இப்படி நீ ஒரு ஆளை வெட்டி கொலை பண்ணாதான் உனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும், எழுபத்தி ரெண்டு கன்னி பெண்கள் கிடைப்பார்கள். இப்படி ஹதீஸும் குர்ஆனும் சொல்லி கொடுத்திருக்கிறதோ அதை போலத்தான் இவர்கள் எல்லாரும் வெட்டப்பட்டிருக்கார்கள். இது எல்லாமே ஒரே same pattern, it's a jihadi type of murder. Doctor சொல்லியிருக்கார். அந்த சிடியில போய் பார்க்கலாம், ஆன்லைன்லயும் இருக்கிறது அந்த வீடியோக்கள். இப்ப இதே போல ருத்ரேஷ் அல்லது மற்ற வேற எங்க பகுதிகளில் நடக்கப்பட்ட இதே போல அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. யாரா பார்த்தால் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக இப்படித்தான் இருக்கும். தமிழகத்தில் நடக்க நடத்தப்பட்ட அந்த ஜிகாதி மர்டர்ஸ் எப்படி இருந்ததோ அதே போலத்தான் அங்கேயும் அதே சேம் டைப் சேம் பேட்டர்ன். அப்ப நம்ம என்ன ஒரு முடிவுக்கு வர முடியும்னா, நீங்க எப்படி வந்து சிவில் கிரிமினல் அப்படிலாம் வருது, சைபர் கிரைம் அப்படிலாம் வருது இல்லையா, சைபர் கிரைம் தனியாக ஒரு கிரை சைபர் ரிலேட்டட் கிரைம் கொண்டுறாங்க. அதே போல இனிமேல் வந்து வருங்காலத்தில் நம்ம வந்து இன்னொரு ஆங்கிள் எல்லா குற்றங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு கட்டாயம் வந்து கொண்டிருக்கிறது. அது என்ன, ஜிகாதி கிரைம். நீங்க பெரிய ஒரு வாய்க்கால் வரப்பு தகராறு, ஒரு லேண்ட் அக்விசிஷன் பார்க்கக்கூடாது. It may be a jihadi angle பார்த்தீங்கன்னா லேண்ட் ஜிகாதா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு லவ் அஃபேர் பார்க்க முடியாது, லவ் ஜிகாதா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப எல்லாத்தையும் ஜிகாதி ஆங்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் it may be jihadi terror, it may be jihadi murder murder.
அப்ப ஜிகாதி கிரைம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து எல்லாத்தையும் இப்படி பார்த்தால்தான் பல விஷயங்கள் ஒரு நெட்வொர்க்காக எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பது புரிய ஆரம்பிக்கும். அதற்காக சொல்ல வரேன். இப்ப பாருங்க, இந்த இவர் கொண்டுட்டு சவுத் ஆப்பிரிக்கா போறாரு இல்லையா, எல்லா எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கும். இப்ப கேரளா ஸ்டோரி படத்துல என்ன வருது? கேரளாவில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து மூளைச்சலவை செய்து சிரியால போய் ஐஎஸ்ஐஎஸ்க்கு அவங்க வந்து அந்த போராளிகளுக்கு உதவி செய்ய போறாங்க. இதான் கேரளா ஸ்டோரி படம். அதே போல எத்தனை முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் போயிருக்காங்க என்று ஒரு ப்ரொஜெக்ஷன். அந்த படத்துல மூணு பேர் தான் வரும். முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வச்சு கதை எப்படி எடுக்க முடியும்? அந்த மூணு பேரை பத்தி கதை வருகிறது. அப்ப கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் உள்ள இதே போல தமிழ்நாட்டிலையும் இதே போல அறிவகம் என்ற இடத்துல ட்ரைனிங் கொடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் சில பேர் போயிருக்கிறதா சொல்றாங்க. அப்ப இதே போல இங்கிருந்து பயிற்சி பெற்று சிரியாக்கு ஏன் போறான்? இங்க பாலஸ்தீன்ல அங்க ஏதோ சண்டை நடக்குது, இங்க போய் ஏன் கொடி பிடிக்கிறான்? அப்ப இவர்கள் எல்லாரையும் இணைக்கக்கூடியது எல்லைகளை தாண்டி அந்த மத வெறி என்பதுதான், ஃபெனட்டிசம், இஸ்லாமிக் ரேடிக்கலிசம், அதுதான் இவங்க எல்லாத்தையும் இணைக்கிறது. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இதுலயே வந்து அந்த இவங்க கொடுத்த அந்த இதுல வந்து என்ஐஏ விசாரணையில வந்திருக்கிறது, அறிக்கையில வந்திருக்கணும்னா, எங்களுக்கு வந்து துருக்கி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி, ஒரு சரியான தருணம் வரும்போது நாங்கள் இந்த மாதிரி பெரிய ஒரு ஆப்ரேஷன் நடத்தினா துருக்கி எங்களுக்கு உதவி செய்யும். இதே போல இன்னும் சில இஸ்லாமிய நாடுகளும் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், அவருடைய உதவியும் கிடைக்கும் என்று நம்புகிறோம். இப்படிதான் அதுல இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஒரு ஒரு நம்ம இங்க நடக்கக்கூடிய ஒரு சின்ன கொலைன்னு பார்க்கிறோம், அந்த கொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க், ஒரு பெரிய இன்டர்நேஷனல் சதி நடந்து கொண்டிருக்கிறது. இது நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு செய்தியாக அந்த செய்தி இருக்கிறது. அதனால ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஒன்றும் அவங்க இஸ்லாமிய ஆட்சி நிறுவ முடிய நிறுவ போவதில்லை, நிறுவ முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு பெரிய டேமேஜை ஏற்படுத்த போகிறார்கள் என்பது புரிகிறது. ஒரு பெரிய தர்ம யுத்தத்துக்கு நாம் ஒவ்வொருத்தரும் தயாராக வேண்டும். இன்னொரு இருபது வருஷம் இருக்கு, இப்ப இருந்து நாம் ஒவ்வொருத்தரும் தயாராகணும். வெறும் அரசாங்கம் மட்டுமே வந்து எல்லாரையும் காப்பாற்ற விட போவதில்லை. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஒவ்வொரு அமைப்புகள், ஒவ்வொரு மடங்கள் இப்படிப்பட்ட ஒரு சேலஞ்சு பப்ளிக்கா வந்து சொல்லியிருக்கான். ஏற்கனவே இதை பத்தி two thousand forty seven P F I vision document வந்தாச்சு. P F I தடை பண்ணியாச்சு, எல்லாம் போயாச்சுன்ற நம்ம அப்படியே கண்ண மூடி தூங்கிட்டு இருக்க முடியாது, அதை புறந்தள்ள முடியாது. ஒரு எச்சரிக்கை மணியாக இதை நான் பார்க்கிறேன். அதே சமயத்திலே என்ஐஏ பெரிய முயற்சி எடுத்து தட்டி தூக்கி இருக்கிறது. என்ஐஏக்கு ஒரு பெரிய பாராட்டுதலோடு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.